அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் சுமார் இருபத்தி ஐந்து வருடங்கள் அரசியல் கட்சி நடத்தி வரும் வைகோ திமுக கூட்டணியில் ஒரே ஒரு தொகுதிக்கு ஒப்புக்கொண்டது குறித்து மதிமுகவினர்களை விமர்சனம் செய்து வந்தனர். திமுக கூட்டணியில் ஈரோடு தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்ட நிலையில் அந்த தொகுதியில் தனி சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக வைகோ அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது கிடைத்துள்ள புதிய தகவலின்படி ஈரோடு தொகுதியில் மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி Udayasooriyan சின்னத்தில் போட்டியிட உள்ளார். ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே வாக்கு சதவீதம் வைத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியே ஒரு தொகுதியில் தைரியமாக Paanai சின்னத்தில் போட்டியிடும் போது தமிழகம் முழுவதும் வாக்கு சதவிகிதத்தை வைத்துள்ளதாக கூறப்படும் வைகோவின் மதிமுக Udayasooriyan சின்னத்தில் போட்டியிடுவதற்கு பதிலாக கட்சியை திமுகவுடனே இணைத்து விடலாமே என்று நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். ஒருவேளை Udayasooriyan சின்னத்தில் போட்டியிட்டு வென்றாலும் மதிமுகவின் கணேசமூர்த்தி திமுக எம்பியாகவே கருதப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே தயாநிதி அழகிரி உள்ளிட்ட சிலர் மதிமுக திமுகவுடன் விரைவில் இணைந்துவிடும் என்று கூறி வரும் நிலையில் வைகோவின் இந்த முடிவு அதனை உறுதி செய்வது போல் தோன்றுவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சரிதானே? ஆளே இல்லாத கடையில் யாருக்காக டீ ஆற்ற வேண்டும்? நன்றி.